வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
ஆ சார், தற்போது வானிலை நிலவரம் எப்படி இருக்கிறது? இனி வரும் நாட்களில் மழை எப்படி இருக்க போகிறதுங்க சார்? ஏன்னா அந்த ஒரு அ காற்றழுத்த தாழ்வு பகுதியெல்லாம் சொல்றாங்க. புயலாக மாறுமான்ற கேள்விகள் எழுந்துகிட்டு இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில தற்போதைய தகவல்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்க நினைக்கிறேங்க சார்.
கண்டிப்பாக. அதாவது இப்போ இந்த நிலைமையில் இந்த நேரத்துல என்ன மாதிரியான அமைப்பு இருக்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம்.
ம்.
ஏற்கனவே இலங்கை மற்றும் குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது லட்சத்தீவு பகுதியில நீடித்துக் கொண்டிருக்கிறது. லட்சத்தீவுக்கு ஆஹ் லட்சத்தீவு மையமாக வைத்து தென்கிழக்கு அரபிக்கடல்ல. மேலும் நேற்றைக்கு பத்தொன்பதாம் தேதி புதிய கீழடுக்கு சுழற்சி ஒன்று இலங்கை அருகே உருவாகியிருக்கிறது. இலங்கை அருகே தென்மேற்கு வங்கக்கடற்பகுதியில உருவாகியிருக்கு புதிய சுழற்சி. தென்சீன கடற்பகுதியிலிருந்து மலேசியா வழியாக அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து கொண்டிருக்கிறது.
ம்.
வந்துவிட்டது எனலாம். அது அந்தமான் பகுதியை வருவதற்கு முன்பே தாய்லாந்து மற்றும் மலேசியாவின் வடக்கு பகுதிக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தற்பொழுது அது அந்தமான் பகுதியை வந்தடைந்திருக்கிற நிலையில அதுவும் இருபத்தி ரெண்டாம் தேதி தெற்கு அந்தமான் பகுதியில காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைய போகிறது. ஆக மூன்று நிகழ்வுகள். ஒன்று அந்தமான் வந்தடைந்திருக்கிற நிகழ்வு ஒன்று, அது இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்குல தாழ்வு பகுதியாக போகிறது. ஏற்கனவே வலி வலிமையான ஒரு நிகழ்வா தான் இருக்கு. அது ஏற்கனவே தாழ்வு பகுதி என்கின்ற திறன்ல தான் இருக்கு. மிக வேகமாக தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை அருகே ஒரு நிகழ்வு, கீழடுக்கு சுழற்சி, அரபிக்கடல் ஒன்று. இவையெல்லாம் ஒன்றிணைந்து சுழற்சியால பிணைக்கப்பட்டிருக்கிறது நம்ம தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் தென் மாவட்டங்கள் இடையே. மேலும் கிழக்கு காற்றையும் வலிமையாக இருக்கிறது. கிழக்கு காற்றுன்னு சொல்வதை விட வங்கக்கடல் காற்றையும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றையும் இது தமிழ்நாட்டின் தரையேற்றி கொண்டிருக்கிறது புதிய கீழடுக்கு சுழற்சி. இன்றைக்கு எதிர்பார்க்கப்பட்டது போலவே டெல்டா மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. இன்றைக்கு மாலை நான்கு மணிக்கு, நான்கு மணின்னு சொல்ற மூணு மணிக்கெல்லாம் நாகப்பட்டினம் மாவட்டத்தோட கடலோர பகுதிகளில் தொடங்கிய மழை நான்கரை மணிக்கு திருவாரூர் மாவட்டத்துல இடி மின்னலுடன் கனமழை பொழிவை கொடுத்தது. ஆறு மணி ஆறரை மணி எல்லாம் டெல்டா மாவட்டங்களோட மன்னார்குடி, கொரடாச்சேரி, கூத்தாநல்லூர் மற்றும் நீடாமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு வந்து இடியுடன் கூடிய கனமழை பொழிவை கொடுத்தது. இந்த மழை பெரும்பாலும் இந்த டெல்டாவுக்குள்ளேயே இன்றைக்கு பெய்துவிட்டு ஓய்ந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள், அதாவது திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கடலோரத்துல ஒரு லேசான மழைப்பொழிவை நாளை அதிகாலை கொடுக்கலாம் ஆங்காங்கே.
இருபத்தி ஒன்றாம் தேதி.
நாளை இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை லேசான மழைப்பொழிவு உறுதியாக டெல்டாவிற்கும் தென் கடலோரமும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ஓகே.
நாளை காலைக்கு பிறகு மதியத்திலிருந்து இந்த மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கும் தொடங்க போகுது. அதாவது கடலோரம் அதிகாலை காலையில ஆங்காங்கே இருக்கக்கூடிய மழை மதியம் மாலையில உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே தொடு தொடக்கி தென் மாவட்டங்களுக்கு சற்று தீவிரமான ஒரு மழைப்பொழிவு, ஒரு பரவலான மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவையும் ஆங்காங்கே கனமழை பொழிவையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. நாளை இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை இரவுல, மாலை மதியத்திற்கு மேல முன் மாலை மற்றும் முன்னிரவுல நல்ல ஒரு இடிமழை பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கொடுக்க போகுது. வட உள்பகுதிகளுக்கும் கூட ஆங்காங்கே இருக்கும், பெருசா பரவலா இருக்காது, ஆங்காங்கே இருக்கும். இந்த நிலையில இந்த நிகழ்வு இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு என்ன ஆக போகுதுன்னா, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கூட சனி ஞாயிறுல வரக்கூடிய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி தீவிரமடையும் பொழுது டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு சற்று கனமழை பொழிவை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பரவலாகவே கனமழை பொழிவை கொடுக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய சனி ஞாயிறு இலங்கை அருகே கொஞ்சம் தீவிரமடைந்த நிகழ்வு தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் கடலோரம், டெல்டா கட டெல்டா மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவை ஒட்டியுள்ள சற்று உள்ளே இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் எல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் வரக்கூடிய இந்த நிகழ்வு, அதாவது இப்பொழுது இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்வு தென் இலங்கையில தென்கிழக்கு பகுதியில நீடித்துக் கொண்டிருந்து தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு சிறப்பான மழைப்பொழிவை வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி வரை கொடுக்கும்.
ஓ ஓ
இருபத்தி நாலாம் தேதி வரை. அதே நேரத்துல அவ்வப்பொழுது வடகடலோரம் இருக்கும். சென்னைக்கெல்லாம் பெருசா எதிர்பார்க்க கூடாது இந்த நிகழ்வால. கடலூருக்கு வடக்கே அவ்வப்பொழுது ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவை, மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படியே கொடுத்தாலும் நீண்ட நேரம் நீடித்து நின்று பெய்யும் மழையாக இருக்காது. வட உள் மாவட்டங்களுக்கும் அப்படித்தான். ஆனால் டெல்டா தென் மாவட்டங்களுக்கு கன மிகன மழைப்பொழிவை வரக்கூடிய சனி ஞாயிறு திங்கட்கிழமைகள்ல கொடுக்க போகிறது.
ஓகேங்க.
இது இங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில இருபத்தி ரெண்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடிய அந்த நிகழ்வு, அதாவது வரக்கூடிய சனிக்கிழமை உருவாகி ஞாயிற்றுக்கிழமை அது தீவிர தாழ்வு பகுதியாக, அதாவது ஒரு வெல் மார்க் லோ பிரஷராகவும், ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு அது டிப்ரெஷனாகவும் டீப் டிப்ரெஷனாகவும் மாறி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் தேதி வாக்குல அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கு அடுத்த நிலை புயலாக கூட மாறலாம். ஏன்னா இப்போவே அது அந்தமான் பகுதியில உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட பொழுது ஒரு காற்று சுழற்சியா தான் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். இப்போ தென்சீன கடற்பகுதியிலிருந்து வந்திருக்கும் பொழுதே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ற நிலையில தான் இருக்கு. ஆனால் அது கொஞ்சம் தீவிரமடைந்த நிலையில இருக்கு. தாழ்வு பகுதி என்ற பெயர்ல நாளையே உருவெடுத்து விடலாம். அதனால வர்ற வழித்தடம்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிக்கப்பான வழித்தடமா தான், நீரோட்டமான வழித்தடமா தான் இருக்கு போகிற நிலையில கண்டிப்பா புயல் என்பது உறுதியாகி விட்டது. ஆனால் புயல் கரை கடக்கும் போது கண்டிப்பா செயலிழந்து தான் கிடக்கும். இடையில தான் அது பெயர் பெறும். புயல் என்ற சென்னியார் என்ற பெயர் பெறலாமே தவிர அது தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் பொழுது கடுமையான மிரட்டலை கொடுக்கும்.
ம்.
சும்மா தீவிர புயல் வரைக்கும் கூட போகும். நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகம் கூட எடுக்கும்.
ம்.
தீவிர புயல் வரை கூட வேகம் எடுக்கும். அது கடுமையான ஒரு பேசு பொருளாக வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு கரையை கடக்கக்கூடிய நாள் பிறகும், அதுக்கு பிறகு கூட இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் கூட இது ஊடகங்களிலே எல்லா ஊடகங்களிலும் ஒரு தனியாக பேசு பெறக்கூட பேசு பொருளாகவே இருக்கும் இந்த நிகழ்வு.
ம்.
இறுதியில தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் உறுதியாக. அது கரை கடக்கும் பொழுது ஒரு மழை தரும் வலுவான நிகழ்வாக தான் கடக்கும். அது புயல் என்ற காற்று பாதித்தை ஏற்படுத்தாது.
ஓ.
செயலிழந்து கரை கடக்கும். கரை தொட்டதும் செயலிழந்து நிறைய மழைப்பிடிப்பை தரக்கூடிய மண்டலமா தான் கரை கடக்கும். இந்த நிகழ்வு தென்னிலங்கை அருகே வந்து தீவிரமடையுமா? அதாவது இப்பொழுது இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்வோட இணைந்து தீவிரமடையுமா, அல்லது மத்திய இலங்கைக்கு அந்த தென்னிலங்கை நிகழ்வு மத்திய இலங்கைக்கு வந்து அங்கே தீவிரமடையுமா, அல்லது டெல்டா மாவட்டங்களுக்கு கிழக்கே வந்து தீவிரமடையுமா என்கின்ற கேள்வி இருக்கு.
ம்.
இது இந்த உருவானது பிறகு தென்னிலங்கை என்றால் இலங்கைக்கும் பாதிக்கும் மழை, பெரும்பாலும் டெல்டாவிலிருந்து வடகடலோரம் வரைக்கும் பாதிக்கும் மழையாக இருக்கும். வட இலங்கை என்றால் வட இலங்கைக்கு பாதிக்கும் மழை, டெல்டா மற்றும் வடகடலோரங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கும் மழையாக இருக்கும். இது வட இலங்கைக்கும் அப்பால் டெல்டாவிற்கு நெருக்கமா வரும் பொழுது அது வடகடலோரம், அதாவது கடலூர் மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் கண்டிப்பாக ஒரு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கடலூரிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் கடை கரையை எங்கே கடந்தாலும் கடலூருக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் திருவள்ளூர் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. தொடர்ச்சியாக இரண்டு நாட்களுக்கு கனமழைப்பொழிவையும், ஒரு நாள் அதாவது ஒரு ஒரு நாள் மிக கனமழைப்பொழிவு கூட கொடுக்கலாம். ஆக மூன்று நாள் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இது அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிக மெல்ல நகரும் நிகழ்வாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இப்பொழுது வரக்கூடிய சனி ஞாயிறு திங்களுக்கு பிறகு வரக்கூடிய மழை பேசுபொருளாகும், நிறைய மழை தரும். கண்டிப்பாக வடகடலோரத்திற்கு சற்று பாதிக்கும் மழை பொழிவுதான் தெரிகிறது. இது நீண்ட காலமா நம்ம சொல்லிட்டு தான் வர்றோம். இந்த நிகழ்வு தமிழ்நாட்டுக்கானது என்று அச்சமோ பீதியோ கொள்ள தேவையில்லை. மழை நிகழ்வு மட்டும்தான். மழைக்கு தேவையான வடிகால் வசதிகளை சரி கொண்டு சரி செய்து கொண்டிருந்தாலே போதும்.
ஓகேங்க சார். இதுல அந்த பெய்யக்கூடிய மழையின் அளவுன்றது எந்த அளவு வரைக்கும் எதிர்பார்க்கலாம்? எத்தனை சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்?
அதாவது இப்ப நான் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்துல பெய்த மழை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பெய்த மழை, பெய்ய போகிற மழை, இப்ப திருவாரூர் மற்றும் கொரடாச்சேரி இந்த பகுதியில பெய்த மழை ஒரு ஐந்து சென்டிமீட்டர் பெய்திருக்கு. அரை மணி நேரத்திலே அஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு இடி மின்னலோட.
ம்.
நாளை பெய்யக்கூடிய மழை பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் ஆங்காங்கே இருக்கும். தென்மா நாளை மாலை இரவு தான் கொஞ்சம் நல்ல, அதிகாலையில பெருசா இருக்காது. நாளை மாலை இரவுல தென் மாவட்டங்களுக்கு ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கும். நேற்றைக்கே பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுத்துருக்கு. ஆய்குடியில நேற்று முன்தினம் பதினெட்டு, நேற்றைக்கு பத்துன்னு ரெண்டு நாளே இருபது சென்டிமீட்டருக்கு மேல கொடுத்துருக்கு ஆய்குடி திருநெல்வேலி மாவட்டம்.
ம், ம்.
அங்க. அதே போல நாளைக்கு தென் நாளைக்கும் தென் மாவட்டங்களுக்கு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கும். தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோர பகுதிகள், அதாவது தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, ராதாபுரம் பகுதி, கன்னியாகுமரி, அப்படியே தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அதிக மழை தெரியுது. அங்கேயும் ஒரு பத்து பதினஞ்சு சென்டிமீட்டர் நாளை மாலை இரவு கொடுக்கலாம். டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு மூன்றுல இருந்து அஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கலாம் நாளை மாலை இரவு. ஆனால் நாளை மறுதினம் சனிக்கிழமை டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு ஆங்காங்கே பத்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கலாம், பதினஞ்சு கூட கொடுக்கலாம். ஆங்காங்கே தான், ஒரே மாதிரியே இருக்காது. ஏன்னா கடந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா வேதாரண்யத்துல பதினெட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் போட்டுச்சு. ஆனா அதே டெல்டாவுல ஒரு சில இடங்கள்ல அஞ்சு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டரும் கொடுத்தது. இப்படித்தான் இருக்கும், ஒரே மாதிரியான மழை இருக்காது.
ம்.
ஆஹ் ஒரு ஒரு இடங்கள்ல ஓரிரு இடங்கள்ல பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் போகலாம் சனி ஞாயிறு. இதுல குறிப்பா தென் மாவட்டங்களுக்கு இருபது சென்டிமீட்டர் வரை கூட போகலாம். அதாவது இந்த மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து மற்றும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தோட அணைகள் நீர் அணைகள் பகுதி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, குற்றால அருவி இந்த பகுதி, அதே போல ராதாபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட இந்த கடலோர பகுதிகளுக்கும், ராமநாதபுரம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கும் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் கடலோரமும், மேற்கு தொடர்ச்சி மலையில காக்காட்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு இருபது சென்டிமீட்டர் கூட கூட போகலாம் வரக்கூடிய சனி ஞாயிறு. திங்கட்கிழமையும் அதே மாதிரிதான் இருக்கும். அதற்கப்புறம் அடுத்த நிகழ்வு தான். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்தால் அல்லது அந்த நிகழ்வோட இணைவதற்கு சற்று விலகினால் இந்த மழையோட தீவிரம் ஒரு திங்கட்கிழமை குறையும். அடுத்த நிகழ்வு தீவிரமடைந்து கரை கடக்கும் பொழுதுதான் அந்த நிகழ்வோட மழைப்பொழிவு தீவிரமடையும். அந்த மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அது டெல்டாவுக்கு நெருங்கி வடகடலோரம் கொடுக்கும். அது எந்த அளவுக்கு நெருங்கி டெல்டாவிற்கு வருகிறது என்பதை பார்க்க வேண்டியிருக்கு. அது எங்க கடந்தாலும் வடகடலோரம் உறுதியான மழைப்பொழிவு உண்டு, நிறைய மழைப்பொழிவு. அதாவது ஒரு மூன்று நாள் தொடர்ச்சியாக தினம் ஒரு பதினஞ்சு இருபதுன்னு மூன்று நாள் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு நாள் கண்டிப்பா பெய்யும், பதினஞ்சு இருபதுன்னு ரெண்டு நாள் பெய்யும் வடகடலோர மாவட்டங்கள், வட உள் பகுதிகளுக்கெல்லாம். ஆகவே நான் ரொம்ப சொல்லி நான் அச்சமோ பீதியோ படுத்த விரும்பல. ஆனா நிறைய மழை இருக்கு. அதனாலதான் இந்த வார்த்தையை நான் சொல்றது நிறைய நிறைய மழை அப்படிங்கிறத பயன்படுத்தினேன். கண்டிப்பா நிறைய மழை இருக்கு. வரக்கூடிய நிகழ்வால் இந்த மாத இறுதி நிகழ்வு தான் வலிமையான நிகழ்வு, மழை தரும் நிகழ்வு, நிறைய மழை தரும் நிகழ்வு தான் சொல்ல முடியும்.
ஓகேங்க சார். நிறைவா நான் கேட்டு தெரிஞ்சுக்க நினைக்கிறது, இப்போ அந்த புயல் என்பது உறுதி அப்படின்ற சிச்சுவேஷன் தான் தென்படுது அப்படின்றீங்க. நிறைய மழை வரும், அ பாதிக்கும் மழையாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றீங்க. ஆ நான் எஸ்பெஷலி வந்து அந்த பாதிப்புகள் எந்தெந்த வகையிலலாம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னன்னா, அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன செஞ்சு வச்சுக்கணுங்கிறதுக்காக கேட்கிறேன்.
கண்டிப்பாக ஆஹ் இப்போ இந்த நிகழ்வு இலங்கை அருகே இருக்கக்கூடிய நிகழ்வோட வந்து இணைந்து தீவிரமடைந்தால் இலங்கையிலிருந்தே அதிக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே வடக்கு நோக்கி போகும். இலங்கை அருகே இருக்கக்கூடிய நிகழ்வு சற்று விலகி, அதாவது சற்று அப்பால் போய் ஒன்றிணைந்து வடக்கு நோக்கி போனால், அதாவது டெல்டா மாவட்டங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லாம நிறைய மழைப்பொழிவு மட்டும், கொஞ்சம் கன மிகன மழைப்பொழிவு மட்டும், கன மிக கன மழைப்பொழிவு மட்டும் கொடுத்துட்டு அப்படியே வடக்கு நோக்கி அந்த நிகழ்வு போனால் கண்டிப்பா கடலூருக்கு வடக்கே நிறைய மழைப்பொழிவு தரும். உறுதியாக மயிலா, அதாவது சரியா சொல்லப்போனா செங்கல்பட்டு மாவட்டம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை மற்றும் உள்ளே ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளுக்கும், ஆந்திர பகுதி, தெற்காந்திர பகுதி, திருப்பதி, சித்தூர், இந்த எல்லா பகுதிகளுக்குமே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் காற்று அச்சம் வேண்டாம். ஆனா கடலுக்குள்ள இருக்கும் பொழுது காற்று கடலை நோக்கி காற்று போகும். அது வந்து சும்மா சாதாரண காற்று தான், கடலை நோக்கியே காற்று. புயல் கடலுக்குள்ள இருக்கும்போது தரையிலிருந்து கடலுக்குள்ள காற்று போகும், அது அச்சப்பட தேவையில்லை. கரையை கடக்கும் பொழுது கண்டிப்பா செயலிழந்து தான் கரை கடக்கும், காற்று பாதிப்பு இருக்காது. ஏதாவது வீக்கா இருந்தா மரங்கள் விடுமே தவிர காற்றை பாதிப்பு இருக்காது. காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக இருக்கும். ஏன்னா ஆந்திர பிரதேசம் ஆந்திர பிரதேசத்திலையும் மழை பொழியும், தமிழ்நாட்டின் வடகடலோரம் மழை பொழியும். அதனால கடலோர பகுதிகளுக்கு ஆற்றங்கரைகள்ல, அதாவது கடைமடை பகுதின்னு சொல்லலாம், அதாவது கடலில் கலக்கக்கூடிய அந்த ஆற்றங்கரைகள் பகுதிகளுக்கும் உள் உள் பகுதிகளில் தாழ்வான பகுதிகளுக்கும் கொஞ்சம் மழைப்பொழிவு இருக்கும். அது அவர்கள் கற்பனைக்கு நான் விட்டு விடுகிறேன். ஆகவே நாட்கள் இன்னும் நிறைய இருக்கிறது. நெருங்கினால் நம்ம சொல்லி அந்த நேரத்தில் ஆய்வு எடுத்து முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளலாம். எனவே முன்கூட்டியே அவர்களை ப தெரிவித்து அச்சப்படுத்த நான் விரும்பவில்லை. ஆனால் நிறைய மழை இருக்கிறது. முன்னெச்சரிக்கை இப்பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா வடிகால் வசதியை சரி செய்து கொண்டே இருக்கணும் நம்ம. அதுதான் ப்ரிப்பரேஷன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகேங்க சார். ஓகே. ஸோ சில முக்கியமான தகவல்களை பகிர்ந்திருக்கிறீங்க. மக்களுக்கு இந்த தகவல்கள் கண்டிப்பாக தேவைப்படும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். குறிப்பாக வட கடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த தகவல்களை முன் வச்சிடலாங்க சார். பல்வேறு வானிலை தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி சார். நன்றி சார். நன்றி நன்றி நன்றி.
ஓகே.